ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazview. ஷாஸ்வியூவில் வந்து இன்றைக்கி வந்து போத்தீஸோட சாரீ செக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் பார்ட் 1 பார்க்கலன்னா பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இது வந்து இன்ஸ்டாகிராம் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க இன்ஸ்டாகிராம் சாரீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாமே. இதெல்லாமே காட்டன் சாரீஸ்லாம் இருந்தது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இது பில்லர்ஸ் ஆஃப் போத்தீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த எல்லா சாரீஸுமே 10% ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு இந்த செக்ஷனில். பியூட்டிஃபுல்லான சாரீஸ் எல்லாமே. ஸோ இது வரைக்கும் போத்தீஸ் வரல, போத்தீஸில் வந்து சேல்ஸ் பார்க்கலன்னா பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. அப் டு
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது,
அண்ணே, இந்த சேலை
50% வரைக்கும் ஆஃப் இருந்தது.
புதுசாக இருக்குது.
பேர்லாம் என்னது?
ஆனால் இங்கே இருக்கிறது எல்லாமே 10% ஆஃப்.
அண்ணே, இந்த சேலை பேர் என்னது?
எல்லா சேலையும் கலந்துருக்கு. ஆன்லைன் pothys online saree
இல்லை, ஒரு சேலையை மட்டும் சொல்லுங்களேன்.
soft silk
soft rate?
எல்லா ரேட்டும் இருக்குது. 300 ரூபாலேருந்து 3000 ரூபா வரைக்கும் இருக்குது.
இதெல்லாமே தள்ளுபடி தானே?
எல்லாமே 10% டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட்டு. இப்போ 1805, 10% டிஸ்கவுண்ட். இது 30% தள்ளுபடி. 425. சார், இந்த சாரீ பேர் என்னது?
சொல்லுமா.
சாரீ பேர் என்னது?
இது வந்து காட்டன் மிக்சடு மேடம். துணி வந்து சிந்தட்டிக் காட்டன் சொல்லுவாங்க, காட்டன் மிக்சடு.
495.
அந்த டீ பெருசா அளவு இருக்குல்ல. 11 அதுலேயும் பெருசு. எப்படி 11 தான் போகுது?
நான் வந்துட்டேன், அதனால முன்னாடி போயிட்டேன். என்னை பார்த்தோன்னா சங்கரமே ரெண்டு.
495, 30% discount.
அண்ணா பாலாண்ணே, அண்ணே, வாங்க. என்னாச்சு வாங்கண்ணே. டக்குன்னு வாங்க, அட்டன் பண்ணு சீக்கிரம். வாங்க, அட்டன் பண்ணு.
Malgudi silk 465.
நேற்று ஒரு நாள் தான் உடம்பு சரியாயிடுச்சு.
Malgudi silk
வேலையை பாருங்க.
10% discount.
அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே ஸ்டக்கான மாதிரி.
440, 10%, 10%.
அவர் எல்லாருமே அட்டன் பண்ணுங்கண்ணே.
695, 10% discount.
நேற்று ரெண்டு பீஸ் தான் போட்டு. நல்லா பாத்துக்கிறீங்களா? அதான் பாத்துக்கிறேன். டீக்கு போறேன். இல்லைங்க, அப்புறமேட்டு
1035, 10% discount.
ஓப்பன் போட்டீங்களா? போட்டு போட்டு.
தாத்தா, இது அவர்தான்.
720, 10% discount. 720. இது என்ன saree madam? 720, 10% discount.
Pink sorry
Buy one get one offer. இதெல்லாம் என்ன saree name sir?
Silk cotton.
Silk cotton.
Printed cotton saree 75% discount.
ஆயிட்டாரு ஓப்பனிங் போட்டு. நான் சொன்னேன் 855 ரூபா, 25% டிஸ்கவுண்ட் இருக்குது.
இது என்ன வெறும் காட்டனா?
காட்டன் தான், பியூர் காட்டன் தான், பிரிண்டட் காட்டன். இது கரிஷ்மா காட்டன், ஃபுல்லாமே பியூர் காட்டன்.
காட்டுறீங்களா? சொல்றீங்களா அண்ணே? எடுக்கிறேன் வீடியோ.
இது பியூர் காட்டன்,
ஆ, கரிஷ்மா காட்டன் என்ன ரேட்டு?
கரிஷ்மா காட்டன். 1145 ரூபா ரேட்டு, 10% டிஸ்கவுண்ட்.
ஆ சரி,
இது வேற வேற டிசைனும் இருக்குது. இதுதான்
ஓகே.
எல்லாமே டிசைன்.
இதெல்லாம் 1000 ரூபா ரேட்டு.
1000 700 ரூபா ஸ்டார்டிங், 700லேருந்து 1200 ரூபா வரைக்கும் இருக்கு.
Karishma cotton buy 1 899. ஒன்று வாங்கினா 999.
நீதான் ஞாபகம் இருக்கா? போன தடவை பவித்
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா இது மாதிரி ஷாப்பிங் வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸாக ஷேர் பண்ணி விடுங்க.